செய்யணும்.
கிளம்பு.
ஓடியா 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 ஓடியா.
புடிங்கடா. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
சக்திடா ஐயா.
ஐய், நான் சக்தி தான்டா.
ஓ ஓம் சக்தி.
அந்த வேமானு உண்டோ. ஓம் சக்தி. தங்காரி கோலாகாளி
தங்காரி கோலாகாளி.
அம்மா தருவேத ரூபிணியே பங்காய திருவாசூலி பாம்பனி வடிவுனியே. ஓம் சக்தி.
நானும்
பொங்கமாய் உருகலித்த பூரண வடிவு நீயே தங்கமாய் வடிவம் உள்ள சரதேவி நின்றால் போற்றி. சரதேவி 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 சர்வ பரிபூரணி நாரணி. சரதேவி சரதேவி சர்வ பரிபூரணி நாரணி. சரதேவிய லோகதயாபரி அந்தர சுந்தரி தந்திர தடாதரி. சரதேவிய லோகதயாபரி அந்தர தந்திர தந்திர தடாதரி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஏய் காண்டிப்பா.
அட அந்த ரூபா மாறினான்.
ஆடி.
அந்த ரூபா மாறி ஐயா பின்னவாதி மன்னடியானோடி
ஆடி.
பீமா
மாமா.
அர்ஜுனா, மாமான்னு பேசுறதெல்லாம் இங்கே நிறுத்திக்கணும்.
மாமா. சரி, அங்க போய் ஏமாமா.
அங்க போய் நம்ம
நீ என்ன மாமா தானே, மாமான்னு தானே கூப்பிடணும்.
அங்க போய் நான் கூப்பிடுறேன்னு வச்சுக்க, நீ மாமான்னு சொல்லக்கூடாது.
ஏய், என்னன்னு கூப்பிடணும்?
அங்க போனா நான் பெரிய சாமி, நீ நடுசாமி, அவன் சின்ன சாமி.
ஓ, அப்படிதான் கூப்பிடணுமா?
பெரிய சாமி
மாமா.
அது மாதிரிதான் கூப்பிடணும்.
யாய்.
சின்ன சாமி
மாமா.
ஏய், பெரிய சாமின்னு கூப்பிடணும்.
பெரிய சாமின்னு கூப்பிடணும். ஆ போலாம் மாமா.
போலாமா? அட போவாரா
ஆராணி.
அட சன்னியாசம்.
ஏதுவோ வாரா.
தைதாம் தைதை தைதாம்.
அது எங்கே வந்தோம்?
சுவாமி, மகத தேசம் வந்தோம்.
மகத தேசம் வந்திருக்கின்றோம். அவனை வெல்ல வேண்டுமானால் அது வாறு ஒரு பெரிய மலை, கிரிகள் ஆட்சி செய்யக்கூடிய கிரிவர் சாப்பிடுன்னு பேரு.
ஆமா ஆமா.
அந்த கிரி என்று சொல்லக்கூடிய மலை மீது பத்தியா ஒரு பெருத்த டமாரங்குது. விரகதத்தன் என்று சொல்லக்கூடிய அசுரனை சண்டை செய்து அவன் தோலை உரித்து டமாரமா கட்டி வச்சுக்கிறான்.
ஓஹோ,
அதை யாரு குத்தி கிழிக்கிறாங்களோ அவங்களாலதான் அவனை வெல்ல முடியும்.
அதானே
அந்த மதில் சோறு பாரு.
ஆமாம், டமாரம் ஒரே அடியில கீழ்ந்தது.
ஒரு உத விடு பாப்பா அந்த மதில் ரெண்டாவது.
அதுதானே. மதில் சுவர உதச்சாச்சு. மதில் டமடமான்னு சாய்ந்தது.
நம்ம டமான்னு அம்மா
சுவாமி, அதை பூஜை செய்து வருகிறது.
தாய் பரியேறிய மாயன் சகோதரி பட்ட குடமத்து தாதரி.
ஆமா.
பரியேறிய மாயன் சகோதரி பட்ட குடமத்து தாதரி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. தாய் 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 பூஜை நான் செய்யும் போது புத்தி இல்லாமல் வந்து ஆசீர்வாதம் அந்த குருதியாகும். தாய் அடடடடடடா அடடடடடா. ஓஹோ, அட வாசனை மலர் எடுத்து வந்துமே பூஜை செய்தேன். தேசமா நீங்கள் யார் தெரிவித்தது?
ஆசீர்வாதம்
ஏய் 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 ஏய், என்னடா இது?
ஆசீர்வாதம்
ஏய், நான் கிண்டிடுது. இப்ப பூஜை நான் செய்யும் போது புத்தி இல்லாமல் முந்தி ஆசீர்வாதம் செய்கிறீங்களே, நீங்கள் யார்?
சுகி சுகி பவ. ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் கின்றோம்.
நீங்க?
ஐயா, எத்தனை சொல்ல போதும்
இங்கு எங்க தேசத்தின் வன்மை
நீ குற்றமாய் நினைக்க வேண்டாம்.
ஏய் ஏய் ஏய், புஷ்டமா கிட்ட வாங்க, கிட்ட வா. தெரியாது எனக்கு.
நீ குற்றமாய் நினைக்க வேண்டாம். ஐயா, குலப்புத்திர
ஐயோ ஐயோ, சொல்லு.
குலபுத்திர மணியே
சத்தியமானே வந்த
ஆ
சங்கதி என்னவென்றால் யுத்தம் வெற்றிக்கு வந்த
தந்தேன் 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 தந்தேன்.
ஏண்டா பையா, வணங்க மாட்டு வந்தானுங்க, யுத்த பிச்சைன்றானுங்க.
ஏங்க? ஆ. ஆமா.
ஏண்டா பாக்குறதுக்கு அந்தனார் மாதிரி இருக்கிறானுங்க.
ஆமா.
ஒரு அந்தனார் இருந்தா என்ன கேட்பானுங்க?
என்ன கேட்பானுவா?
ஒரு பச்சை அரிசி கேட்பானுங்க, பச்சை மதி கேட்பானுங்க, ஒரு துணிமணி கேட்பானுங்க.
சரி. ஆ. ஆமா.
ஆனா இவனுங்க பிச்சையிலும் பிச்சை, யுத்த பிச்சைன்னு கேக்குறானுங்க.
யுத்த இல்லம்மா.
நானும் என்ன கேக்குறான்னு தெரியாம தந்தேன் தந்தேன்ட்டேன்.
தந்தேன் தந்தேன்.
டேய் இவனை பாரா, இவனை பாரா.
ஆ. ஆமா. ஆ.
அட கொடிய துஷ்டரே நீங்கள் யாராடா? கொடிய துஷ்டரே நீங்கள் யாராடா? கூறும் கூறும் உங்கள் பேரடா, கூறும் கூறும் உங்கள் பேரடா, பேரடா. டேய் இவனை பாத்தியா? இவனை பார்த்தா எப்படி இருக்குது?
எப்படி இருக்குது?
என்னன்னு சொல்றானுங்க இவனுங்க?
என்ன பிராமணன்?
அந்தனா சொல்றானுங்க.
ஆமா.
அட வடி உள்ள அந்தனருக்கு வருமோ ராஜா பார்வை, அட வடி உள்ள அந்தனருக்கு வருமோ ராஜா பார்வை, நல்ல அகந்த மரம் கொல்ல ஊருன்னு தோறும். டேய் இவனை அந்தனர் என்றானுங்க.
ஆமா.
ஆனா இவனை பார்த்தால், இவனை நடக்கிறத பார்த்தாலும் ஆனா அந்தனர் மாதிரி தெரியல.
ஆ. ஓஹோ.
இவனை ஒரு ஒரு ஆளா எட்டுனா அப்படி அது வரான் பாரு.
டேய்
வா, மகாராஜா வா. வாடா. வேகமா வா. என்ன குமிக்கிறேன்றியா?
டேய் நீட்டு கையா.
வீட்டு கையா வீட்டு
ஏண்டா பையா, இந்த கையை பார்த்தா என்ன தெரியுது உனக்கு?
அட போங்க.
போங்க.
ஏங்க, 1 2 3 4 5 வரல கரெக்டாக ஒரு கையில்.
1 2 3 4 6. வா கிட்ட வா. 5 விரல் இல்லாம நான் 10 விரலா இருக்கும் ஒரு கையில. ஆதாரு பையா, இவன் கரத்தை பாரா, இவன் கைய பாரா.
யார் பாருங்க. ஆ. எப்படிங்க?
ஆனா இந்த கரத்தில் உள்ள கைப்படா, ஆனா இந்த கரத்தில் உள்ள கைப்படா, அது விந்தை சில விருத்த கைப்படா, அது விந்தை சில விருத்த கைப்படா. அந்த விரல் அம்பு விட்ட வாகனகோல், அம்பு விட்ட வாகனகோல். டேய் இந்த கரத்தில் இருக்கக்கூடிய காய்ப்பு எப்படின்னா, இது என்ன வரல, இது பெருவிரல், இது ஆள்காட்டி விரல்.
ஆமா. ஆஹா. பெரிய ஆமா. ஆ. ஆள்காட்டு வரல.
இந்த ரெண்டு விரல்ல காய்ப்பு இருக்குது.
ஆமாங்க.
எப்படி அம்பு விட்டு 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 ஏற்பட்ட காய்ப்பு போல இருக்குது.
ஆஹா. சரிதான்.
டேய் திரும்பி திரும்பி திரும்பி.
அம்பு விட்டு விட்டு இல்ல, பாட்டுல திறந்து திறந்து காத்து போச்சு.
முதுகுல முதுகு கட்டு, முதுகு கட்டு.
அடடடடா, பாரா பாரா.
ஆ.
அட தோளில் அம்பராதோனி மாட்டியே, தோளில் அமராவதி மாட்டியே, துணிக்க துணிக்க இவன் மீட்டியே. டேய் இவன் தோளில் பாத்தியா அமராவதி மாட்டி இந்த அம்பை எடுக்கிறான் பாரு.
ஆமாங்க. ஓஹோ.
எடுத்து எடுத்து உராய்ந்து இங்க வந்து காய்ப்பு ஏற்பட்டுக்குது.
ஆ. ஆமா.
இவன் அந்த நேரம் கேட்டாரு.
என்ன போகுது?
இவனை ஒரு வாரம் தள்ளு, அதை வரான் பாரு, கண்டிப்பா வருத்துவான்.
டேய், போ, ஓரமா போ. ஆறு. ஆமா.
அவனை ஈர்த்தா இப்படி.
என்ன தமாஷ் பண்ணிக்கிற நம்மகிட்ட? ஏங்க, என்ன உன் ஊர்ல போய் வச்சுக்க முறைக்கலாம், இங்க ஒண்ணும் பண்ண முடியாது. எங்க ராஜா ஓவத்துக்கு என்ன தெரியுமா சொல்றாரு? அவர் பீ சொல்றாரு.
ஏய் ஏய் நானும் அடிக்க பாரு. இப்படி வா. பி பி சொல்றா.
எங்க எங்க மகாராஜா கூப்பிடுறாங்க உங்களை.
டேய், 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 டேய். என்னடா? என்ன ஆச்சு?
ஓ, அட கம்பிங்க.
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
அவன் தான் காத்து இழுத்து விட்டான்.
ஆ.
அந்த காத்தை போய் உண்டான்.
அதுல ஓடியாந்தான்.
ஒரு ஒல்லாத ஆளு.
ம்.
ஆ, அங்க அங்க போய் ஊத்தி கிடப்பான் காத்துல.
ம். ஈத்தா அப்படி வர சொல்லு.
வாடா, வாடா. வாடா வெளிய. ஏய், நடைய பாரு, டேய். ஏய், யாருதான்? ஏய், ஆ,
டேய், இவர் என்ன நடப்பா இவருக்கு?
அட போய் சரி சரி விடு.
டேய், இருக்கட்டும்.
ஆ, ஆ.
டேய், இங்க பாருடா.
ஏய், என்ன முறைக்கிறா?
என்னடா மதிக்க மாட்றான்டா அவன். நடுறா.
போறான்னு உன்னை.
யார யாரு யார விடுற?
அவனை தான் அவன அவன.
டேய், கையை நீட்டு சொல்றா.
டேய், நீட்டா கைய. நீட்டா.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயோ, ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஆச்சு? என்னங்க? என்னங்க? ஐயோ, ஒரு என்னங்க? என்னங்க ஆச்சு? ஆச்சு? என்னங்க ஆச்சு?
அந்த பையா, இந்த பையனை கையதான் நீட்ட சொன்னேன்.
ஓ, ஆ, என்ன ஆச்சு?
இவன் இப்படி நீட்டுனா பாரு, எல்லாம் வேணா எலும்பு அப்படியே மர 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 மரன்னு நொறுங்கி போச்சுடா.
ஆ, ஆமா, கையெடு கையெடு.
ஐயோ ஐயோ, தொட்டு பாரா.
ஆமாங்க, அட போங்க. ஆங்க, போனா போய் விடுங்க.
ஐயோ,
இந்த எலும்பு போனா மயிரா உணாச்சு.
மயிலோ ஏன்டா?
ஆமாங்க, அந்த சவுண்ட் பண்ண ஒரு நாய் ஒன்று செத்து பக்கம் 4 நாள் ஆகுது.
ஆ ஆ, 4 நாளா செத்து போய் நாய் ஒண்ணு கிடக்குது.
ஒரே நாத்து நாடுது.
ஆ ம் ஆமா.
அந்த எலும்பு கொண்டு வந்து
டேய், காலை காட்டுறா,
காலை காட்டுறா, காலை காட்டு,
காட்டுறா காலை.
காட்டு.
டா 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 டேய், பாத்தியா அவன் காலை?
என்ன என்ன என்ன?
பாத்தியா? அட காலு வீரகண்டமணி அணியே, அட காலு வீரகண்டமணியே, கண்ணீர் கண்ணீர் வீட்டியே வீட்டியே. டேய், இவன் காலை பார்த்தால் எப்படி வீரகண்ட மணியை அணிந்து கண்ணீர் கண்ணீர் கண்ணீர்னு நடந்து வந்து ஏற்பட்ட காலை போல. இவனும் அந்த நேரம். டேய், போடா போடா போடா, வரான் ஓரம் தள்ளுறான் அவனை. அவன் ஒண்ணு ஓரம் தள்ளு தள்ளு. டேய், ரெண்டு பேர் வாட்டினாச்சு.
ஆமா,
அது மூணாவது ஒருத்தன் வரான் பாரு, அவனை ஈத்துமா.
அவர் ஆட்டாரு காலை. ஏங்க, உன் காலை உன்னி ஆட்ட வேண்டியதுதான். ஏங்க சாமி, ரெண்டு பேர்த்த பார்த்துட்டு வரான். உங்கள்ட்ட பார்க்கணுமா அவரு?
டேய், என்ன பண்றாரு?
ஆ, கும்பிக்கணுன்றாருங்க.
உமிக்கணுன்றாரு என்ன கூட்டனோட அவரு.
ஏங்க, ஒண்ணு அழுவாத, ரெண்டு பேர்த்த பார்த்து உங்கள்கிட்ட பார்க்கணுமா அவரு?
ஆமா, ரெண்டு பேர்த்த என்னத்த பாத்துறான்? அவனையும் அம்மா இருந்தா ஒரு அடிச்சு ரெண்டு பேர்த்த பாத்துறாராம்.
ஆமா
உனக்கு அவுத்து காசு பாக்குறாருன்றியா?
சாமி, சாமியோ இப்போ
வருவாரு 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 வருவாரு.
ஏய், இங்க என்ன வருதுங்கிறாங்க?
எங்க வருகிறாங்க?
கோவத்துக்காக பாரு.
எங்க வருகிறாங்க?
என்ன வருகிறாங்க? அதுவும் வரு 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 வருன்னு.
சாம்பாரும் கறி வறுக்கலாம், மீன் வறுக்கலாம், சாம்பார் தான் போடுறாங்க.
நீங்க ஒரு நாள் கூட மீன் வச்சீங்களா? வரு வரு வருன்ற.
ஆதார் பையன் மீனே தெரியல உனக்கு.
ஆ ஆ
ஐயா உனக்கு வருவது
ஆ ஆ
ஐயா வாராது வாராது கண்டா
வாராது வாராது கண்ணா.
அருமசேர் மகதம் அண்ணா அந்த அல்ல
ஆ
ஆ ரைட்டுங்க.
நாங்கள்.
அது தெரியும் எங்களுக்கு.
இது தெரியும்.
ஐயா தருபுரு தருபுரு தருபுரு
தடுப்புடா, தடுப்பு தடுப்புன்றா.
கருப்புறனா என்ன
சாம்பார் திட்டமா சாப்பிட்டுருமா?
ஓ பேஜ் ஆகுது பண்ணுது.
அதிகமா சாப்பிட்டா
தேதி ஆகுதா?
அவன் தருமரு தேவீமை
டேய் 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 வீமனா இவருக்கு?
இவன் தனது
ஆ இவரு கேட்கும்.
ஐயா திரு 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 திரு
என்ன திரு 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 திருன்றா?
என்னடா இங்க திரு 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 திருங்கிறா?
திருவாணி காலம் வர்றாரு.
திரு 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 திரு.
ஐயா திரு திரு ஐயா திருமணி
ஆ
போய் போய்
மாயன்.
யாரு? தாய் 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 ஆயா தாய் யாராவா? தாய் கிருஷ்ணா, நீயா வந்துக்கிறீங்க? வரலாமா? அடா
ஆ
அட கையை பற்றி நகைத்தான் யாதவ கண்ணா கண்டு உந்தனை பகைத்தான். நீ வந்துக்கிறாரா என்கிட்ட சண்டைக்கு? அட கையை பற்றி நகைத்தேன் யாதவ கண்ணா கண்டு உந்தனை பகைத்தேன் கண்டு உந்தனை பகைத்தேன். டேய் டேய் டேய், எதுல நான் சேர்த்துக்கிறேன்?
டேய் வாடா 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 டேய் வாடா வாடா வாடா.
வாடா வா. என்ன பண்ற? வாடா என்ன பண்ற? ஓய்
டேய் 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 டேய்
தாய் எங்க ஓடிக்கினே இருக்கிற? எங்கடா ஓடுற? எங்கடா ஓடுற? எங்கடா ஓடுற?
டேய் அந்த விமன் அந்த வண்டி வழியில வருமாண்டா. அந்த விமன் அவரு. டேய் ஆட சண்டா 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 ஆட சண்டா சண்டா சரா சண்டா.
தாய்
அட இந்தா.
ஆடு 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 ஆடு.
இந்தா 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 இந்தா.
டேய் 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 எடையா, டேய் டேய் மடையா, டேய் வேமானி முண்டம்.
ஆ
அங்க பாருடா, கேமரா பாக்குறாரு. ஏண்டா அவன் வரலாமாடா இங்க?
டேய் வாடா, என்னடா
அவன் யாரு? அவன் அவனை சாதாரணமானவன்.
யாரு?
ஆடங்க, என்கிட்ட வர்றதுன்னு ஒரு தகுதி இருக்கணும்.
ஏன் என்ன
ஆமா, அந்த தகுதி அவனுக்கு கிடையாது. காரணம் என்ன?
என்ன?
ஆனா அறுமூன்று தரமும் இந்த கிருஷ்ணானியும்,
டேய் சண்டைக்காரியா?
அறுமூன்று தரமும் இந்த கிருஷ்ணானியும் ஆகாது என்ன விலை எட்டி நில்லும். ஆனா உருவாகின்ற என்ன இல்லை உன்னாலாவும் உண்மை இது உள்ளதையா தூர நில்லும். வருவா வருவா நம்ம ஓட்டு. ஆனா வருமூன்று பேர் வல்லா வீமன் மற்பளவும் சொற்பளவும் கேட்டிருப்பேன். திருமூன்று நேற்றமும் என்ன மெத்த தோட்டத்தில் தொலைத்து வாடா.
ஓஹோ,
ஏய் ஏய் கிருஷ்ணா, ஏய் பகவானே, இப்ப வந்து நிக்கிறான் பாருங்க.
ஆமா, என்ன பண்ணுது?
ஒரு வாட்டி இல்ல, ரெண்டு வாட்டி இல்ல, 6 3
ஆ
ஏய் எப்ப வரணும்? புதுசா வரணும் இல்லையா?
வந்து மட்டும் என்ன பண்ண போற?
ஆ ஆமா, பாண்டு
மறுபடியும் அடி வாங்கி ஓட தான் போறேன். தாய் 6 3 6 3 18 தரம்.
ஆமாங்க.
ஒரு வாட்டி இல்ல, ரெண்டு வாட்டி இல்ல, 18 தரம் என்கிட்ட சண்டைக்கு வருவது.
ஆ ஆ வந்து
சண்டைக்கு வந்து நான் கிட்ட அடி வாங்க முடியாம புறமுதுவை காட்டி ஓடலாமாடா?
ஓடி போடு. ஓடலாம்.
மனுஷனா பிறந்தா நீ வந்து முன்னாடியே சொன்ன என்ன சொன்ன?
தைரியமா ஒன்று சண்டையில் தாகணும், இல்லை மண்டை உடைக்கணும்.
உன்னை செத்தா சண்டையில தாவணும், மண்டை உடச்சிட்டான். அதை சொல்ல அவன்கிட்ட.
இங்கேயே சொல்லு.
ஆனா புறமுதுவை காட்டி ஓடுறான்.
ஆ என்ன உட்கார
உக்காட்டும் உக்காட்டும். ஏய், புறமுதுவை காட்டிட்டு ஓடுறான்.
ஆ ஓஹோ ஆ ஆமா ஆ வந்திருக்கு.
ஆனா நான் என்ன பண்றது? அவன் தான் ஓடுறானே அப்படின்னு திரும்பி நான் பாடி வந்துருது.
ஆ ஆஹா
வரும்போது அவன் சாதாரணமா இல்ல, என்கிட்ட இருக்கிற ஓர அக்ரோனி சேனைய அழிச்சிட்டு போடுவான்.
ஆ
அது மட்டும் கிடையாது, இவன் ஓடுறான்னு சும்மா நான் இருப்பான்.
ஆ ஓஹோ எதை?
என் கையில இருப்பாரு கதைய போயிட்டு தூக்கி அடிப்பேன்.
ஆ ஆ எங்க?
ஓடி போய் எங்க விழுவான்? வட்டமதுல விழுவான்.
ஆமா ஆ
அங்க இருந்து மக்கள் எல்லாம் ஓடுறது பாப்பாங்க, என்னடா இது பூமி அதிருது பூமி அதிருதுன்னு.
ஆஹா ஆ எப்படி சொல்றது?
இவன் திருட்டு பையன் என்ன பண்ணுவான்? இதே மாதிரி சதாசாமி சண்டைக்கு போனான், அவன்கிட்ட அடி வரதாங்க ஓடியாந்தான்.
ஆமா வந்தேன்.
அவன் கதையை தூக்கி போட்டான், அதான் அதிருது
ஆமா
அது எப்படிடா சொல்ல முடியும்?
அப்படி உண்மையை சொல்லுவானா?
ஏன்டா பேமானி முண்டா, அருகட்ட முண்டா,
இந்த ஏய்
உண்டம்மா.
அது மாதிரி சொன்ன என்ன காலமா, என்ன காலமா நீங்க?
உதைப்போம், வாயை வச்சு கம்முன்னு இருக்கணும். இவன் என்ன பண்ணுவான்? திருட்டு பையன் என்ன சொல்லுவான்?
ஆ ஆ வந்துட்டு காட்டுறாரா?
நிலநடுக்கம் வந்துடுச்சு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சமாளிச்சுவாரு.
ஆ ஓஹோ ஆமா என்னங்க வேலைக்கு?
அது மட்டும் கிடையாது, ஒரு வாட்டி சமாளிக்கலாம், ரெண்டு வாட்டி சமாளிக்கலாம், எத்தனை வாட்டி தான் சமாளிக்க முடியும்?
ஆ வேலைக்கு.
பார்த்தான் இதுக்கு மேல இங்க சொன்னா நம்ம பப்பு வியாபாரி அப்படின்னு என்ன பண்ணாரு?
ஓஹோ
கடல் இருப்பாரு, கடல் சமுத்திரம்.
ஆமா ஆ மூத்திரம் சமைக்கிறோம்.
அந்த மூத்திரத்துல போய், அந்த சமுத்திரத்துல போய் இவரு ஒரு இது ஏற்படுத்துறாரு.
ஆ ஓஹோ அதில் போக மாட்டாரு.
சங்குது வாடுறையா, சங்குல போய் உக்காந்துக்கினேன்.
ஆ
எனக்கு பயந்துன்னு போய் அங்க உக்காடுறான்.
சொல்லு.
ஏய், 63 தரம் இருந்த கிருஷ்ணானியும் ஆகாது என்ன விலை எத்தனை இல்லை.
ஆமா
அதே அந்த
எட்டையாரு பேசாத பேசாத பேசக்கூடாது.
அதே சங்கு துவாரைக்கு வந்து அந்த புறம்.
அடே.